ஊர்ல.
மச்சான் இங்க பாரு மச்சான், தவுளுக்கார மச்சான், ஒடுக்கத்தை பாக்குறியா?
எங்க பாப்பா?
இங்க பாரு,
அப்பா என்னமோ ஓடுதுடி.
சக்காலத்தி தான் அடக்க ஒடுக்கம்ங்கிறது.
அப்படியாடி?
ஆமாடு தங்கச்சி.
சரிடி.
தங்கச்சி, என்னை இந்த ஊர்ல யாரா தெரியுமா பொண்ணு கேட்டா?
நிறைய யார் கேட்டாங்கள?
ஆஹா, அப்படி கேட்கணும் தங்கச்சி, டக்கு டக்குன்னு கேளுங்க, ஏன்னா டைம் இல்லைங்க அண்ணன்.
ம் அப்படியா?
ஆ, அப்படி இருந்தாலும் என் பொட்ட அழகா பார்த்துக்கிட்டு, என் பொட்ட அழக, ஆமா ஆமா, யார் தெரியுமா கேட்டாங்க?
ஆ யாரு?
இந்த ஊரு பூசாரிக்கு கேட்டாங்க.
ஏய்
நம்ம பிள்ளையார் பூசாரி தான், வெளியூர் பூசாரியா?
சரி பாட்டு பூசாரிக்கு கேட்டாங்க.
ஆ சரி.
ஆமா, வரும்போது இந்த தாலி இல்லையே, இப்ப என்ன தொங்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்க?
ஆ, அது யாருன்னு தெரியாதா தங்கச்சி?
யார் கட்டுனது?
இருபத்தி மூணு வருஷமா அறுபத்தி நாலு எல்லாத்தையும் பண்ணிட்டேன்.
சரி,
எனக்குன்னு உயிரா இருக்கிற நண்பி யாரு தெரியுமா?
யாரு?
என் மாப்பிள்ளை இந்த உட்காந்துருக்க மாதிரி என் கொழுந்தேன், மா என் கொழுந்தேன் சாயல்குடி.
இவரா?
உங்களுக்கு தெரியாது, இது வந்து சொந்த ஊர்.
பரவாயில்ல.
இந்த தென் மாவட்டம் பூரா சொந்த ஊர், சொந்த வீட்டு பிள்ளை.
அதான் அதாண்டி உனக்கு நல்லா மைக் செட்டு போடுறாரு.
உன் பேரை சொல்லு மாப்பிள்ளை. அதெல்லாம் தெரியும். நீங்க என்னைய பார்த்துட்டு நோய்கிட்டு இருக்காங்க, அது தெரியாமையா இருக்கு. ஏன் மாப்பிள்ளை இங்க பாரு, தாலி ஓட்டுறது அவரு.
ஏய் சரி,
அதே மாதிரி தான் தண்டிட்டு ஓட்டுறது யாரு தெரியுமா?
யாரு?
தங்கச்சி, அதெல்லாம் கேட்டீங்கன்னா பெரிய கொடுமைடி.
ஏண்டி பூராமே ஊர்ல போய் போட்டேடி?
அப்படி கிடையாது.
அப்புறம்
இங்க பாரு, கரிமூட்டம் போட்டு இங்க வா, ஏடா பொறணி வச்சாடி சக்காலத்தி.
என்னடி ஆ சரி.
கரிமூட்டம் போட்டு இப்படி கம்மா வெட்டி நூறு நாள் வேலை பார்த்து அப்படி என் புருஷன் பண்ணி போட்டுக்காரடி. இந்த தண்டட்டி
இதெல்லாம் பாவம். யாரு
இந்த உட்காந்துருக்காரு என் புருஷன், இந்த இந்த கழுத்துல துண்டை போட்டு.
அவரா? அடியே
அவர் அவர் பேர் என்னையா?
அடியே, உனக்கு எல்லாமே செஞ்சு போட்டு கடைசியில அவர் சட்டோட மத்துறாரு.
என் மச்சான் போசு தாண்டி போட்டாரு. ஏன் தெரியுமா சட்டை ஓடல?
ஏண்டி
ஒரு நேரத்துல சாயலுள்ள தத்து தச்சு போடுவார் சட்டைய.
அப்படியாடி?
என்னை அஞ்சு அஞ்சு வாரு என்னை பார்த்து பார்த்து எது தடவி தடவி என் மச்சானுக்கு பூரா மொட்டையா போச்சு தங்கச்சி.
சரி, அதெல்லாம் விடுறி. உன்னை பார்த்தோன்னே எனக்கு என்னென்னமோ தோணுதுடி.
என்னடி தங்கச்சி தோணுது?
உன்னை வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடவா?
என்ன என்ன தங்கச்சி?
ம் பாடவா?
பாடு தங்கச்சி. பாடு தங்கச்சி.
மனசு மயங்கும்.
இருந்து ஆ ஆ ரைட்டு. சரி தங்கச்சி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்.
ம் வெயிட்டிங் லிஸ்டா?
ஆமா, ஏன்ட்டு கேளு.
எதுக்கு?
இத்தனை கோடி மக்களுக்கு முன்னாடி என்னுடைய அன்பு சகோதரர் ஒரு மெமரியை நாக்குக்குள்ள உள்ள தள்ளி விட்டுட்டார்.
ஆ ஆ
அதனால அதுக்கு வாயை கட்டி விட்டு மேல மேடைக்கு வந்ததுனால் ஒரு தெம்மாங்கு பாட்டை போட்டு சிறப்பாக கொண்டுட்டு போக முடியும்.
ஆ ஆ
இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு வள்ளி நான் உங்களை விடிய வைத்து விடுவேன்.
இருடி இருடி.
நான் கேட்டு என்ன அசந்தடிக்கிறது ஓம் பாலிசு.
ஏய் என்ன ஆ இவ்வளவு பேசு.
ஏ லலா அடியா குட்டச்சு விளையாடி மதா.
ஏய்
ஏய் அசந்தடிக்கிறது ஓம் பாலிசு.
என்னடி ரொம்ப ஓவரா கத்தக்கூடாது.
அசராம இந்த மூக்காயி பாலிசு விட்டேன்னு வச்சுக்க, தொபட்டு புடுவேன் மேடையில.
ஆ எதுல விட்டவன்? ஏ அப்படி
யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
என்னடி ரொம்ப கத்திக்கிட்டு இருக்க?
வேணாம். ஆ
ஆமா சரி இங்க வா.
ஆ சரி, இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு நான் ஒரு பாட்டு போடுறேன், எல்லாம் டான்ஸை போடலாம், அப்பதான் நல்லா இருக்கேன்னு கேளு.
ம் அப்படியா?
ஊர் மக்களும் கம்முண்டே இருக்காங்க.
ஆ இல்லடி, உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு பாடணும்.
ஓ ஓ
அதெல்லாம் நான் பாட மாட்டேன்.
நீ இல்லை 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 நீ படிடி, நான் சொல்ற மட்டும் கேளு. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்.
ஆ சரி. என்ன படுக்கு கை கையெல்லாம் நோண்டிட்டு இருக்க?
ஆமாடி, நோண்ட அக்கா மூத்த வடி, நீ இளைய வடி.
மூத்தவ நல்லா மூத்தவ எல்லாம்.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு இங்கே வரு.
ஆ
இந்த விஜய் டிவி லட்சுமி நான் கச்சேரியில் உன் மண்டைக்கேத்த கொண்டையும் உன் கொண்டைக்கேத்த இந்த பூ முடி தங்கச்சி.
ஆமா. ஏய் நான் தான் பிச்சு விடுவேன்.
ஆ அடி கொண்டா நல்லா குலுங்குதடி.
ஆ
ஏ குட்டி நல்லா ஓ கொண்ட பூவு வாடுதடி.
ஏய்
இந்த பிள்ளையார் குளம் கனகாமரம்,
போட்டே
இந்த பிள்ளையார் குளம் கனகாமரம் இன்னைக்கு உங்களுக்கு லட்சுமணன் கச்சேரியில ஆலவட்டம் போடுதடி.
எப்படி? ஆ ஆமா ஆமா ஆமா.
அடிக்க மனசு இருந்தா மனசு இருந்தா புறம் டான்ஸ் குண்டிய குண்டி ஆடக்கூடாது. மனசு இருந்தா அடி மனசு இருந்தா வாடி, அடி மனசு இருந்தா திரும்பி தானே போடி. அடி மனசு இருந்தா அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மனசு இருந்தா திரும்பி தானே போடி.
ஏண்டி? ஆமா, பெரிய அடங்க முடியாது போல.
பார்க்க வண்ண பகட்டுதடி. ஏய் கம்மியா சுமார் நாம்கையா லடிக்கி
என்ன நம்பிக்கையா? நடிக்கு ரொம்ப நோயா?
நோ, அப்படி போகக்கூடாது.
பிச்சு பிச்சு.
அக்கா மூத்தவ
அப்படிங்களா?
நைஸா நைவா அழகா நாகரிகமா இருந்து நம்ம டிவியில ஒரு கடிதம் கொடுத்துருக்குது.
ஆ
ஆ இருக்கு, வெயிட்டிங் வெயிட்டிங்.
நாகரிகமா ஆடுங்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ம்
பார்க்க ஒன்ன பகட்டுதடி நல்லா லட்சுமணன் கட்சியில உன்னை பரிசம் போட சொல்லுதடி.
அப்புறம் ஆ
கேட்டவன அஞ்சு தடி. இந்த விஜய் புகழ் லட்சுமணனுக்கு மனசு ரொம்ப குலுங்குதடி. செத்த ஒதுங்கு செத்த ஒதுங்கு, நான் தனியா பேசணும் உன்னோட. செத்த ஒதுங்கு செத்த ஒதுங்கு, நான் தனியா பேசணும் உன்னோட. அடி சின்ன அடி சின்ன சிட்டு வாடி சுகாலி கொஞ்சம் தாடி, சின்ன சிட்டு வாடி சுகாலி கொஞ்சம் தாடி, இந்த ஒதுக்கு நான் தனியா பேசணும் உன்னோட. வாங்க அப்படி அப்படி சொல்லக்கூடாது, நம்ம ஊர் திருவிழாடி. ஆமா, ஆஹா, வாங்க. அப்படி சொல்லக்கூடாது. வாங்க. ஹலோ, உங்க பேரு? சரவணியா. வாங்க. இந்த சண்டை ஒரு கை தட்டு போடுங்க பாப்போம். ஆஹா, பிள்ளையாரோட ஓட்டே உனக்கு தாண்டி. ஆஹா, எப்படி தெரியுமா இருக்கு? பொட்டல் இலக்கிணறு வெட்டி இந்த பிள்ளையார் வளத்துல சோழவாண்டி உனக்கு பொழுது இருக்க லட்சுமி கத்தியில தாலி கட்டி ஏகுட்டி மறுவீடு போக முன்ன தரக்கூடிய பொம்மனந்தா நீ மறுபுறம் சேர்த்து கேட்கிறியே. உனக்கு மனசு இருந்தா செத்த விடம் சரணியா தரக்குடி வாடி. உனக்கு மனசுல இருந்தா பக்கத்துல கம்மா தாண்டி பொம்மனந்த வாடி. தங்கச்சி, ஆஹா, எப்படி தங்கச்சி? ஆஹா, ஆமா அண்ணா, எப்படி இருக்கு? நல்லா தானே இருக்கு.
ஹலோ.
அடிய மானா மதுரை பிள்ளை, சரணியா என் மாங்கலத்து சின்ன பிள்ளை, எகுட்டி தேங்காய் நிறத்து பிள்ளை, பிள்ளையாரோட தேடுதம்மா அந்த கூட்டத்தில. வாங்க குமிக்கு வாங்க, டீய கீழே வைங்க முதா. யார் டீ கொடுத்தாரு? அடி வந்தாலும் வாட்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, அடி வந்தாலும் வாடி மதுரை சின்னாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயால தாண்டி, அடி வந்தாலும் வாடி மதுரை சின்னாம்பு தாண்டி, நீ போனாலும் போடி புதுக்கோட்டை போயால தாண்டி. சூட்டா சூட்டா. ஓஹோ. ஆஹா, வாங்க. இல்ல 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 இல்ல, இங்க வாங்க. மைக்கா? ஆமா, இல்ல இல்ல, இல்லை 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 எஸ்கியூஸ் மீ கூட அக்கா மூத்தவ, நீ இளைய தங்கச்சி இருந்தாலும் நம்ம வாட்டில் இங்கே ஆயிரம் பேர் வரக்கூடிய இடம்.
அப்படியாடி? ம். இருந்தாலும் ஆமா.
இன்னொன்று சொல்லவா?
சொல்லுடி.
பத்து வருஷ கணக்கு அந்த இடத்துல இந்த இடத்துல நான் ஆடினாள்.
ஆ. இந்த இடத்துலயா?
ஆமாம், நான் இன்னைக்கு இந்த மேடையில் லட்சுமி நாராயணன் இப்போ மேடையில் இப்போ ஆடுறேன்.
ஆ. ஆமா.
உனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம், அப்படி இருந்தாலும் பார்க்கறதுக்கு அழகா இருக்க.
சரிடி. ஆ.
ஆட்டை வந்து ஏன்டா நிறையா பேர் இந்த வந்து போன இடம், வந்தாங்க போனாங்கன்னு இருக்கக்கூடாது.
ம். சரிடி. இருக்கக்கூடாது.
ஆஹா வந்தாங்கய்யா அழகா இருந்துச்சான்னு சொல்ற அளவுக்கு என்ன தெரியுமா செய்யணும்?
ஆ. நீ தலகலா நில்லு.
சரி ரைட்டு, நான் ரெடி, நோட்டு வாசினேன் டட்டா. அதே மாதிரி நீ நின்றுங்க. வாடி தங்கச்சி, இருடா எடு விட்டு போயில அவன் வாசிக்காம பாரு. அக்கா மூத்தவ, நீ தங்க அப்படி நின்றுனா மானம் கப்பல் நம்ம தாய் குலம் இருக்கு இல்லையா, அப்படி செய்யக்கூடாது. தலையில் நிற்கலாமா? அக்கா மூத்த அசிங்கம் இல்லையா? ஆமாடி தங்கச்சி, அப்படி அப்படி சொல்லக்கூடாடி.
அடங்காம திரு.
கர்மேக கூந்தலுக்கு குட்டி லதா ஓ கால்கலச சத்தத்துக்கு ஏ குட்டி வடிவான வடிவழகி ஓ வாங்குயிலு சத்தத்துக்கு அடிய நானா என்கிற தத்த நானா என்கிற மூணா உன்னை நம்பி வந்தன வீணா. அடி நானா என்கிற மூணா உன்னை நம்பி வந்தன வீணா. ஆஹா, இது எப்படி தெரியுமா இருக்கு? கூட்டத்தில் கும்மி ஓட்டின மாதிரி இருக்கு. தங்கச்சி, இப்போ உன்னை தெரிந்த அக்கா அக்கா மூத்தவ ஆட முடியாது, இருந்தாலும் நீ கொஞ்சம் வயசா இருக்க சரியா, நீ சூட்டா ஆடிடுவ. ஆனால் அக்காவுக்கு தெரிந்தாலும் என்னை அனுசரித்து அப்படியே ஆடிடு தங்கச்சி. ஆ ஆமாடி தங்கச்சி. ஆ அப்படியா தங்கச்சி. ஆ தங்கச்சி, ஆமாம், எதில் விட்டேன்? சாலை நல்லா, ஏய் சாலை நல்லா கடந்து வாடி, சந்தப்பேட்டை தாண்டி வாடி. அருமை, செத்த படத்துக்கு மட்டும் ஓட நல்லா கடந்து வாடி. ரெண்டு பேரும் எந்த ஊர் போகலாம் சொல்லுவாப்பா?
எனக்கு மதுரை.
ம், ராமேஸ்வரம்.
நோ நோ கம்மியா.
ஏய், என்ன கம்மியா?
ஓ நோ பலாப்பழம் நோ தரக்குடி பம்னந்தல் ஓகே பஸ் நெட்வொர்க் பிச்சி.
இல்லடிண்ணா.
அது ராமேஸ்வரம் நோ கடல் பகுதி. ஆ கிடையாது. ஆ ஆ கஜா மலைக்கு ஆ கஜா கஜா ஆஹா ஆஹா. ஏ அவர் என்ன தெரியுமா? அப்படி எதுவும் அரே பையா ஹிந்தி பாட்டு வாசிக்குது. क्या नाम क्या? ஆ ஆஜானா ஹோ தில்லி கத்திவானா, ஆஜானா ஹோ தில்லி கத்திவானா, ரோகி சாஹே நாக்கு திம்மானா, ரோகி சாஹே நாக்கு திம்மானா, ஆஜா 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 ஆஜானா ஹோ தில்லி கத்திவானா, ரோகி சாஹே நாக்கு திம்மானா, ரோகி சாஹே நாக்கு திம்மானா. ஹலோ
பாட்டுல எங்கடி படிச்சுட்டு வந்த? அங்கே ஒரு வீட்டுக்காரர் இருக்காரா?
வீட்டுக்காரரு இப்போ வேண்டாம், வீட்டுக்காரர் சொல்ல முடியாது. என் கூட பிறந்த தம்பி கச்சேரி இது. அவர் எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆமாம், எனக்கு முதல் இப்போதைக்கு எனக்கு இளையாளு தான் என் தம்பி. ஆமாம், அந்த கச்சேரியில் இப்படி தான் பாட்டு சொல்லி கொடுப்பார். வருஷம் கழிச்சு மாதம் கழிச்சு மறுபடியும் இப்படி டீம் ஒன்று சேர்ந்துருக்கும் போது மறுபடியும் இன்னும் ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், சரி. அப்படி இருந்தாலும் என்ன தெரியுமா பண்ண? ஆ டீயை குடிங்கடி சக்காலத்தியா படக்குன்னு வாயில வச்சுக்கிட்டு இருக்காரு பாரு. ஆமாம், சரி சரி. ஓ ஓ இல்லை ஒரு நிமிஷம்.
ஏய், இவ்வளவு நேரம் நீ பாடின, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆமாம், ஐயா பாட்டை பாடிட்டு நீ ஒரு டீயை குடி.
ம்,
ஒரே ஒரு வாட்டு மட்டும். ஆறு அப்படியா? என் தங்கச்சி பாடு தங்கச்சி, பாடு தங்கச்சி.
பாடுவோமாடி எசம்மா?
ஆ ஆ சும்மா பாடுமா. Hello hello hello.
Hello.
ஆ.